வாங்கோ, இன்றைக்கு ஒரு புது வீடியோவில் பார்ப்போம். என்ன சொன்னால், அன்றைக்கு கீட்டர் பழுதான்னு சொல்லி போட்டிருந்தான் தானே, கொஞ்சம் நகைச்சுவாயம் எடுத்து போட்டிருந்தேன். அது உண்மையான விஷயத்தை தான் நகைச்சுவாயில் எடுத்து போட்டிருந்தேன். நெஞ்ச கீட்டர் இல்லையான்னு சொன்னால் குளிக்க இயலாது, வீடெல்லாம் குளிராக இருக்கும். அதாவது 10 நாளாக நான் வீடியோ எடுக்கல. ஏன்னா ஒரு ரூமுக்கே அப்படியே கீட்டரை போட்டு அப்படியே வந்து அடங்கி இருக்கிறது. கம்ப்யூட்டர் பக்கமே போகிறேன், என்ன அவ்வளோ குளிர். நேற்று கொண்டு திருத்திட்டாங்க. திருத்தி போய் வீடெல்லாம் வடிவாக கீட்டர் வேலை செய்யுது. அதனால தான் இந்த வீடியோ எடுத்துறேன். இப்போ தான் திருத்தி இருக்கிறாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டது 10 நாளாக குளிர்க்க இல்லாத சுடுதண்ணி வச்சு தான் குளிக்கணும். குளிர்க்க ஒரு சின்ன கீட்டர் ஒன்று கரண்டில் தான் பூட்டி போட்டு இருந்தாங்க. இது பாருங்க, வந்து பாருங்கள், கீட்டரை காட்டுறேன்னு பாருங்க. நான் திருத்தியாச்சு. ஸோ இது பாருங்க, இது சுடுதண்ணிக்கு. இது பாருங்க, இது சுடுதண்ணிக்கு ஃபுல்லாக விட கிடக்கு. இங்க பாருங்க, சுடுதண்ணி. சாரி, இது கீட்டர், வீடு கீட்டர் ஆகணும் கைசூன். இது சுடுதண்ணி பாருங்க. இப்போ 69 பாகையில் எரிஞ்சு கிடக்கு நெருப்பு. ஓகே, இதுதான் எல்லாம் ஃபுல்லாக திருத்தி போட்டு போயிட்டாங்க. எத்தனை ஆயிரம் பெதோ தெரியாது பில். நாங்கள் கேட்கல, கையெழுத்து வச்சுட்டு விட்டது தான் வரும். ஸோ இது இல்லை என்றால் ஐரோப்பாவில் நாங்கள் பயங்கர கஷ்டம். இவங்க இது கேஸு, இந்த கேஸ்லாம் லைன்லாம் வருது. இது தண்ணி. இது தண்ணி அளவு பச்சைக்கு மேலே விடக்கூடாது. இங்கே பச்சை இது தண்ணி குறிச்சு கொண்டாக்குது. இங்கே வாங்க, நெருப்பெரியுது. ஸோ இதுதான் ஹீட்டர். ஓகே, ஸோ பாருங்க, இந்த விலை 7000 யூரோன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் புதுசுன்ற விலை இன்னும் தெரியாது. பாருங்க, இது இல்லை என்றால் இந்த ஐரோப்பாவில் நாங்கள் குளிருக்க தான் படுக்கணும். குளிக்க இயலாது, வீடு ஹீட்டாகாது. உண்மையாக அன்றைக்கு ஒரு 10 கொம்பனிக்கு அடிச்சிருப்பேன் டெலிஃபோன் அடித்து. நான் கீட்டர் அவ்வளோதான் போச்சு, திருத்த வாங்கண்டால் எங்களுக்கு இந்த கிழமைக்கு நேரம் இல்லை பார்க்க வாரதுக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தரமும் ஒவ்வொரு சார்ஜ் சொல்லிச்சிடும். அதில் 10 நாளைக்கு 15 நாளைக்கு அப்புறம் தான் அப்பாயின்மெண்ட் வந்துச்சிடும். இங்கே பயங்கர கஷ்டம் எடுக்கிறது எல்லாம். எங்களுக்கு டைம் இல்லை, டைம் இல்லைன்னு. அப்புறம் என்னடா செய்கிறேன்னு போட்டு நான் போய் என் நண்பர் ஒருவர், அவர் இங்கே கோடீஸ்வரர், மில்லியனேர்னு சொல்லுவார்கள். அவரை எதேச்சியாக சந்திச்சிட்டேன். அவருக்கு இப்போ நான் சொன்னேன், இப்படி வீட்டை கீட்டர் வேலை செய்யுதில்லை, என்ன செய்கிறான்னு தெரியாது, எல்லா பொம்மனும் படிக்க 15 நாளைக்கு அப்புறம் தான் அப்பாயின்மெண்ட் தராங்க, என்ன செய்கிறான்னு தெரியாது. அவர் சொன்னார், ஒரு நம்பர் எல்லாம் அடிக்கன்னு சொல்லி நம்பருக்கு அடித்தேன். அடித்து ஒரு காய்ச்சி கொண்டு அவன் சொன்னான், எங்களுக்கு டைம் இல்லை, 10 நாளைக்கு அப்புறம் தான் நாங்கள் வருவோம். அப்போ நான் சொன்னேன், இந்த நம்பர் தந்தது என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் தான் பக்கத்தில் நிற்கிறேன். டெலிஃபோனை கொடுத்தேன். அவர் மில்லியனர்ட்ட, கோடீஸ்வரர்கிட்ட. அவர் கதைச்சு சொன்னார், ஹலோ, நான் இந்நாள் கதைக்கிறேன். அவர்கிட்ட பேர் நான் சொல்லலை. இந்நாள் கதைக்கிறேன்னு சொன்னோன்னே டப்பாண்டு வா, நீ ஓகே, யார் உங்கள் ஃப்ரெண்டு? ஓகே, நாங்கள் இப்போ அரை மணி நேரத்தில் வரோம்.
பாருங்க, காசு தான் வேலை செய்யுது. அவன் காசு எனக்கு தரப்போகிறதும் இல்லை. யார் அந்த என் ஃப்ரெண்டு மில்லியனர், அவன் காசுக்காரன் உடனே அவன் கம்பெனி உடனே வந்து அரை மணி நேரத்தில் வந்து செக் பண்ணி போட்டு என்ன பழதாண்டு போட்டு நாங்களோட இன்வால்மெண்ட்டு சாமான் ஆர்டர் பண்ணி வந்து நேற்று ஓடி கூட்டிகிட்டு போகிறோம். பாருங்க, எல்லாத்துக்கும் காசு தான் தீர்மானிக்குது. என்னிட்ட கிடக்குதோ இல்லையோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நான் தான் பே பண்ண போகிறேன். அவன் கோடீஸ்வரன் சொன்ன கையோட உடனே அரை மணி நேரம் வந்தாங்க. இங்கே காசு தான், உலகத்தில் காசு தான் முக்கியம். ஓகே, நிறைய பேர் உண்மையாகவே அன்றைக்கு அனுதாபம் தெரிவிச்சிருங்க குளிரன்னு சொல்லி. ஓகே, இன்னும் திருத்தலாம், இன்ன வேலைக்கு வேண்டலாம்னு சொல்லி எல்லாம் கனவு கவலை தெரிவிச்சிட்டீங்க. எல்லாருக்கும் நன்றி. ஓகே, ஆனால் இப்போ எல்லாம் வீடெல்லாம் படிவாக இருக்குது, கிளியராக இருக்குது, கீட்டெல்லாம் பூட்டியாச்சு, சூப்பராக இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. அது 10 நாளைக்கு போக தான் இன்றைக்கு வீடியோ, அடுத்த வீடியோ. ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.